iOS 26.1 beta அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் டியர் டவுன் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு முக்கியமான விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. iOS 26.1 பார்த்தீங்கன்னா தேர்ட் பார்ட்டி வாட்சுக்கு ஆப்பிள் சப்போர்ட் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது சொல்லியிருக்காங்கன்னு இல்லை, அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்லாம் வரல, அந்த கோடிங் இதில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது கார்மன், ஃபாசில், அப்புறம் வந்து இந்த பெபிள் ஸ்மார்ட் வாட்சுக்கு எல்லாமே இனிமே நீங்கள் ஆப்பிள் iPhone-ஐ யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. நோட்டிஃபிகேஷன் ஃபார்வர்டு ஃபங்க்ஷனாலிட்டியை கண்டுபிடிச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இது உண்மையாகும் பட்சத்தில் ஆப்பிள் தன்னுடைய அந்த க்ளோஸ்டு வாட்ச் ஈகோ சிஸ்டத்தை வந்து இப்போ ஓப்பன் பண்ணுறான். எல்லாராலையுமே எல்லா வாட்சை வச்சியுமே iPhone-ஐ யூஸ் பண்ணிக்க முடியும். ஆனால் இதில் ஒரு சந்தேகம் என்னன்னா, இது யூரோப்பியன் எக்கனாமிக் ஏரியாவுக்கு மட்டும்தான் இருக்குமா, இல்லை முழு உலகத்துக்கும் கொண்டு வருவானா அப்படிங்கிறது. இல்லை யூரோப்பியன் எக்கனாமிக் ஏரியாவில் மட்டும் கொடுத்துட்டு மற்ற ரீஜனில் இருக்கவங்களுக்குலாம் பெப்பே சொல்லிடுவானா அப்படிங்கிறதுல ஒரு சந்தேகம் போயிட்டு இருக்கு. ஏன்னா வந்து இப்போ இந்த யூரோப்பியன் எக்கனாமிக் ரூலில் பல ரூலை வந்து கேன்சல் பண்ண சொல்லி ட்ரம்ப்பை வந்து ஆப்பிள் வந்து ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டு இருக்கிறதா ஒரு தகவல்கள் வெளியே வருது. ஸோ இதை அவன் எப்படி செய்ய போகிறான்றதை பார்ப்போம். டைப் சிலேயே வந்து ஒரு டைப்பாக இம்ப்ளிமெண்ட் பண்ணவன் அவன். சப்ஸ்கிரைப்.